அதான் வந்துட்டு இவ்வளோ காலமாக நாங்கள் எப்படி வளர்ந்த நாங்கள் எப்படி இருந்த நாங்கள். ஃபாதர்ஸ் டே வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் தந்த இவங்கள் எல்லாம் தோத்தே போகும் தந்தை. இப்படி ஒரு அப்பா அம்மா என்று கிடைச்சேன்னு சொல்றது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வர கூட இவ்வளவு காலமாக கஷ்டப்பட்டு தனக்குன்னு சொல்லிட்டு கூட ஒரு பைக்கோ ஒரு நாள் கூட வந்துட்டு எங்களுக்கு இப்போ ஒரு சாப்பாடு இல்லைன்னு சொன்னா கூட வந்துட்டு பட்டினியா இருப்போம். ஆனால் ஒரு நாளுமே வந்து ஒருத்தட்ட வீட்டை போய் ஒரு ரூபா காசு ஒரு ரூபா எதுவுமே வந்துட்டு நாங்கள் கேட்க மாட்டோம். கண்டோசா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு வாங்கினோம்னு சொன்னால் அதை வந்துட்டு எனக்கு வைக்காம சாப்பிட்ட நான் சொன்னால் ஒரு நாளுமே இல்லை. அதை விட வந்துட்டு ஒரு பொருளோ இல்லாட்டி ஒரு மனுஷரோ வந்துட்டு இருக்கும்போது தெரியாது, இல்லாத போதுதான்
எங்க எங்களை என்ன மாதிரி எங்கள் அப்பா வளர்த்தாரோ அதே மாதிரி தான் நானும் உங்களை.
வேலை ஒன்று செய்தான் வந்து எங்களை வந்து பார்த்தது. ஆனால் இப்படியா நாக்கெல்லாம் எங்களை பக்கத்தில் வேணும், அதை பண்ண பக்கத்தில் வச்சுக்க.
போட்டு
தெய்வங்கள் எல்லாம் தோத்தே போவும் தந்தை தெரியும். கவனம் கொத்தி போடுமா. இவ்வளவு தூரம் நான் நிற்கிறேன்னு சொன்னா, நாங்கள் நிற்கிற காரணம்னு சொன்னா எங்களுடைய மாமா ஒரு ஆள் தான்.
கண்டிப்பா
மாமா இல்லைன்னு சொன்னா நாங்கள் இந்த இடத்துல இல்லை. என்ன அப்படித்தான்.
கண்டிப்பா கடவுள் அது நூறு தடவை நான்
ம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது.
நான் அனுஷியா.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வளமை போல வந்து எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோம் வேணாமா.
ம்
அப்போ இப்போ வந்து நாங்கள் ஒரு ஆளை வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையிலே வந்துட்டு எங்களுடைய அப்பா வந்துட்டு நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம் இந்த இடத்துல வந்து. நான் இன்றைய நாள் வந்து உண்மையிலே வந்து ஒரு சந்தோஷமான நாள் வந்து, அதாவது வந்து ஃபாதர்ஸ் டே நம்ம.
ம்
அப்போ அதை வந்துட்டு நாங்கள் எங்களுடைய அப்பாவை அப்பாவை வச்சு ஒரு காணொலி ஒன்று எப்படியாச்சும் நாங்கள் இன்றைய தினம் வந்துட்டு பதிவு செய்ய போகிறோம். இந்த ஒரு காணொலி வந்து ஒரு முக்கியமான ஒரு காணொலியாக தான் இருக்கும். என்னன்னு சொன்னால், ஒரு எங்களுடைய அப்பா வந்துட்டு எங்களை வந்து எப்படி வச்சு பார்க்குறார், அதான் வந்துட்டு இவ்வளோ காலமாக நாங்கள் எப்படி வளர்ந்த நாங்கள் எப்படி இருந்த நாங்களை குறித்து வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் எங்களுடைய அப்பாவினுடைய வாயால் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போனேன். இப்போ அப்பா எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பக்கத்தில் வந்துட்டு கடைக்கு போயிட்டார். அப்போ உண்மையிலே வந்துட்டு எங்களுடைய வீடியோ பார்க்கும் உறவுகள், அதாவது வந்துட்டு அவங்களுக்கு வந்து அனைத்து உறவுகளுக்குமே வந்து ஃபாதர்ஸ் டே வாழ்த்துக்கள் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு, இன்று போல் என்றென்றும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய எஸ்கே ஃபேமிலி சார்ந்த அனைவருக்குமே வந்து ஃபாதர்ஸ் டே வாழ்த்துக்கள்.
ஃபாதர்ஸ் டே வாழ்த்துக்கள்.
என்னம்மா ஓகே அப்படி சொல்லிக்கொண்டு எங்களுடைய அப்பா கூட வந்து இன்றைக்கு ஒரு கலந்து உரையாடல் வீடியோ தான் இன்றைய நாள் வந்து உண்மையில வந்துட்டு ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். அதை விட வந்துட்டு அப்பாவை வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து எங்களுடைய வீடியோவில் வந்துட்டு காட்ட போகிறோம்.
ம்
அப்போ வந்து அப்பாவை வந்துட்டு நேசித்து பார்க்குறவங்க வந்து இருக்காங்கன்னு சொன்னால் அப்பாவுடைய பாட்டுன்னு சொன்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு விருப்பம் வேணாம்.
எல்லாருக்கும் பிடிக்குமா?
ம் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிற்கலாம் கிடக்கு காற்று,
ஆ ஓகே.
ஓ காற்று வந்து இழுத்து கொண்டு போகிற ஒரு நிலைமையாக கிடக்குது.
ம்
சரி ஓகே, அப்படி கேட்கல வந்துட்டு சந்தோஷம். இப்போ வந்து எங்களுடைய அப்பா வந்து வந்ததுக்கு அப்புறமாக வந்து எங்களுடைய வீடியோ வந்து நாங்கள் தொடரலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ எங்களுடைய அப்பா வந்து நாங்கள் பிடிச்சு கொண்டாந்தாச்சு. அப்பாவை பிடிச்ச ஓ அப்பா பிடிச்சான்னு சொன்னாலே அப்பா கொஞ்சம் வெக்கப்பட வேணாம்.
அப்பா கடும் பக்கம் அது வீடியோக்கு ஆ
அப்பா அப்பா
சரியான
அப்பாவுக்கு வந்து இந்த பக்கம் முன்னைக்கு நேற்றான் இல்லை, ஸ்டார்ட்ல இருந்த பக்கம் தான்.
ஆ ம் ம் அப்போ அப்பாவுக்கு வந்து இனிய ஃபாதர்ஸ் டே வாழ்த்துக்கள்.
ம்
இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். கிட்டல கையெழுத்துங்கோ அப்பா. ஆ ஓகே, உண்மையில வந்துட்டு எப்படி சொல்கிறேன் வந்துட்டு இன்றைய நாள் வந்து ஒரு சந்தோஷமான நாள் தானே. அப்பா அப்பா வந்துட்டு இவ்வளோ நேரம் நாங்கள் வெயிட் பண்ணாங்கன்னு சொன்னால் அப்பா வந்துட்டு இன்றைய ஃபாதர்ஸ் டேன்னு சொன்னோன்னா எங்களுக்கு ஒரு சின்ன பாட்டி என்னப்பா வச்சு என்னப்பா
ஆ பாட்டி
என்ன வாங்கி தர போறீங்க? பொண்டை போன எனக்கு பொண்டை போ
அதான் பாட்டி வச்சுட்டு தான் இருக்கு.
வச்சுக்கிறோம் பிரிச்சுக்க வச்சு. அப்போ நாங்கள் பார்க்கலையே.
நீங்கள் இப்போ தான்
நேற்று தானே பிரிட்ஜு பழுதா போனது.
ஆ
ஆ சீ
ஐயோ பிரிச்சு பழகா போகல சும்மா.
கிளாஸ் கிளாஸ் கிளாஸ்
அம்மாவுக்கு பொண்ட கோணம் எங்களுக்கு ஐஸ் பழமா பார்த்தீங்களா?
ம் ஸ்பெஷல்
அப்பாண்ட மனசு தான் தங்கமான மனசு.
இல்லை இல்லை உனக்கும் பொண்டை கோணம்னு சொன்னேன்.
அப்பாண்ட மனசு தங்கமான மனசு. அது எனக்கு பொண்டோகோன். அப்ப அப்பாண்ட மனசு வைரமான மனசு.
வைரம் இல்லை, தங்க மனசு.
தங்கம் மனசு
ம்
ஓகே, உண்மையில வந்துட்டு இன்றைய நாள் வந்துட்டு ஒரு சந்தோஷமா வந்து அப்பாக்களை வச்சிருக்கணும். அப்போ அதே போல் வந்து உண்மையிலே எனக்கு வந்துட்டு இப்படி ஒரு அப்பா அம்மா என்று கிடைச்சேன்னு சொல்கிற வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வரம்னு நான் சொல்லுவேன். உண்மையில வந்துட்டு எப்படி சொல்கிறேன், எங்களுக்கு எதுவாக இருந்தாலும் தான் உண்மையில வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாண்டு இல்லை, எங்களுக்கு நார்மலாக நாங்கள் இருக்கக்குள்ள வந்துட்டு எங்களுக்கு என்ன சாப்பாடு வேணுமோ, எங்களுக்கு என்ன தேவை வேணுமோ, எனக்கு இப்படி ஒரு பொருள் வேணுமோ, இங்கே அவன் வச்சுக்கான் அவன் வச்சுக்கான் அதை பார்த்து ஆசைப்படுற அளவுக்கு அப்பா கூட மாட்டணும். அதுக்கு முன்னாடியே வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு அப் அந்தந்த நேரங்களுக்கு வந்துட்டு உண்மையை வாங்கி தருவாங்க.
பிளாக் சொல்றது.
ஏன்னு சொன்னால் நார்மலாக பார்க்க போய்க்குள்ள வந்து எந்த வயசுக்கு வந்து ஆட்டோ உண்மையில வந்துட்டு எனக்கு இந்த வாகனம் ஒன்று சொன்னால் எனக்கு லைசன்ஸ் இல்லாத மூட்டம் இல்லாமல் வந்து நார்மலாக ஒரு விருப்பம் ஒன்று இருக்குன்னு சொன்னால் எல்லாருமே வந்து ஓடி எல்லாருமே வந்துட்டு ஓடி திரியக்குள்ள வந்துட்டு ஒரு ஆசை ஒன்று வாரது இப்படி பார்க்குற வந்துட்டு அப்போ அப்பா சொல்றாரு வந்துட்டு இதெல்லாத்தையும் பார்த்து ஒரு பார்த்து ஆசைப்படக்கூடாது, தான் கூட இவ்வளோ வருஷமாக இருக்கிறேன்.
ம்
உண்மையில வந்து அப்பாண்ட வயசுக்கு நான் வளர்ந்த நேரத்துலேருந்து நான் பார்த்து வந்துட்டு சைக்கிளில் அப்பா வந்து ஓடி திரிஞ்சேனம்மா. என்ன சொன்னால் அதுக்கு முன்னாடி வந்துட்டு அப்பாக்கள் வந்துட்டு பைக்கில் திரிஞ்சாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஆனால் நான் பார்த்த காலத்தில் இருந்துட்டு உண்மையிலே ஒரு பைக்குன்னு சொல்லி தான் அப்பா வந்து ஓடுறையில சைக்கிள் தான் நான் திரியிறவர். ஆனால் அப்படி இருந்து கூட தனக்கு கூட இது வரைக்குமோ
யாரும் அப்பா ஸ்டார்ல ஓடாத மோட்டார் பைக் ஏனது நான்.
இல்லை அப்பேக்குள்ள ஓடி. இப்போ நான் சொல்கிறது வந்து நாங்கள் பிறந்த மூட்டம்.
ம்
தண்ட தாங்கான்ற வயசு
அதான் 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 அம்மாவுக்கு இந்த காற்று கொஞ்சம்
ஆ
அது காற்றுக்கு அம்மாவுக்கு கேட்க எனக்கு கேட்குறது அம்மா கேட்குது.
பிள்ளைங்கிற கொஞ்சம் பிள்ளைங்க பிள்ளைங்கிட்ட ஓ ஓ அதான் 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 ம் ம் அப்போ அப்படி இருக்கக்குள்ள வந்துட்டு உண்மையாக தனக்கு இல்லாட்டியுமே வந்து அதை வந்துட்டு மற்றாக்களை கொடுக்குற மனசை எங்களுடைய அப்பாவுக்கு வந்து உண்மையிலே வந்து தான் கூட இவ்வளோ காலமாக கஷ்டப்பட்டு தனக்குன்னு சொல்லிட்டு கூட ஒரு பைக்கோ ஒரு மோட்டார் சைக்கிளோ வந்துட்டு இது வரைக்குமே உண்மையிலே வந்து பார்க்கக்குள்ள வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, தங்களுக்கு இல்லாட்டியுமே வந்து அதை ஒரு பிள்ளைகளுக்குன்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு தருவினம்.
எனக்கு அந்த காசு சொன்னா கேட்குது.
ஆனால் அதே போல் வந்துட்டு இப்போ வீட்டை வந்து இப்போ நான் எங்கேயாச்சும் ஒரு கடைக்கு போனாலும் இல்லைன்னு சொன்னாங்க வெளியில் போனாலும் வீட்டை வர லேட் ஆகிட்டுன்னு சொன்னால் இப்போ கடையில் ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு பிஸ்கெட்டாக இருந்தாலும் சரி தான், ஒரு டொஃபியாக இருந்தாலும் சரி தான், இல்லைன்னு சொன்னால் கண்டோஸாக இருந்தாலும் சரி தான், எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு வாங்கினோம்னு சொன்னால் அதை வந்துட்டு எனக்கு வைக்காமல் சாப்பிட்ட நான் சொன்னால் ஒரு நாளுமே இல்லை. உண்மையில வந்துட்டு இந்த இடத்துல வந்து நான் பொய்யை சொல்லக்கூடாது, உண்மையை தான் சொல்லணும். அப்படி தான் வந்து ஒன்றால ஒரு குறைச்சல் இல்லாமல் இவ்வளோ நாளை வச்சு பார்த்துக்கணும்னு சொன்னால்
இது அப்பாண்ட வயலை கட்ட நல்லா இருக்குமே.
அதான் அதான் அப்போ
சின்ன வேலையை போறீங்க, நான் முந்தியிலேருந்து ஸ்டார்ட்லேருந்து போனீங்கன்னா அப்போ அந்த வீட்டில் போனாலும் இப்போ என்ன சொல்கிறது, எல்லா வீட்டை போனாலும் சில பேர் வந்து அந்த வெளிநாட்டால் வந்து கேண்டோஸோலோ இல்லைன்னா வித்தியாசமான சாப்பாடு, அதாவது டீ டைமுக்கு சோட்டுஸாக கொடுப்பாங்க.
ம் சத்தமா ம் ம்
அப்படி எல்லாம் கொடுக்கல அப்பா வந்து இன்றைக்கு இல்லை சின்னன்லேருந்து ஜாதி இந்த அளவுக்கு வளர்ந்து விட்டான்.
நான்
இன்று வரைக்கும் சாப்பிடல, அதை திருப்பி கொண்டு வரீங்க. ஏன் அப்படி கொண்டு வர்றீங்க?
நான் சாப்பிட்டா கொண்டு வந்து பொடியல்
யாரு கொடுக்குறீங்க?
பிள்ளைகளை எல்லாருக்கும் கொடுத்தேன்.
ஏன் அதை நீங்கள் சாப்பிடலாம் தான், அப்புறம் நாங்கள் இங்கே பண்ணி கொடுக்குறோம்.
அப்படின்னு இல்லை, எப்படி சொல்ற?
வெளிநாட்டு கேண்டோஸ் ஒரு வெளிநாட்டு கேண்டோஸ் ஒரு கொஞ்சம் பெருசாக சின்ன அதோட எனக்கு அந்த அந்த விருப்பம் இல்லை.
சவுண்டா
பொடிகள் கொடுக்காம பொடிகள் பொடிகளை கொடுக்காம எனக்கு சின்ன இல்லை.
விட்டுட்டு சாப்பிட விருப்பம் இல்லை. ஆ சரி, உண்மையிலே வேறு யார் மண்டாலும் செய்வாங்க.
ஆ
அதுக்காண்டி எல்லாரையும் அப்படி இல்லை. அது சில பேர் வந்து அப்படி அந்த டீ டைமு தான் நான் கொடுக்க என்னென்னாலும் அடிச்சு வச்சு வேலை போட்டுருவாங்களா. ஆனால் உண்மையில சின்னவங்க வந்து அப்படி இல்லை.
ம்
அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் என்னென்னாலும் இந்த வித்தியாசமான சாப்பாடு எங்களுக்கு தராமல் சாப்பிட்றதில்ல. என்ன
இப்போ அப்படி பார்க்கக்குள்ள வந்துட்டு உண்மையிலே அதே போல் வந்துட்டு எங்களுடைய அம்மா வந்து எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு ஒன்றாலுமே வந்துட்டு எங்களுக்கு ஒரு குறைந்து விட்டது இல்லை. அதே போல் வந்து எங்களுடைய அப்பாவே வந்து இந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் பொய்ன்றதை சொல்லக்கூடாது, உண்மையை தான் சொல்லணும். எப்படி சொல்கிறோம் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு உண்மையிலே எப்படி சொல்கிற ஒரு கடவுள்கிட்ட வரமுன்னு தான் நான் இந்த இடத்துல சொல்லுவேன். எனக்கு இந்த அப்படி ஒரு அம்மா அப்பா வந்து கிடைச்ச வந்துட்டு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைன்னு தான் சொல்லலாம்.
ஏன் அம்மா சிரிக்கும், அம்மா சிரிக்கும்.
ஆ அவள் காற்று வர அம்மாண்ட வே கொஞ்சம் ஆடும்
இல்லை, ஐயா அது வந்துட்டு வந்துட்டு நினைச்சு பார்க்குறது. ம்
சிரிப்பா மேனப்பா. அப்போ எப்படி சொல்கிற, இன்றைய நாள் வந்து எங்களுடைய அப்பாக்களை வந்துட்டு சந்தோஷமா இருக்கணும். ஆனால் இதுவரை காலமாக வந்துட்டு எங்களுடைய அப்பா வந்து செய்கிற வேலையை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை விட வந்து இப்போ புதுசாக வரவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. எங்களோட அப்பா வந்துட்டு இவ்வளோ காலமாக வந்து எங்களை பார்த்தேன்னு சொன்னால் வந்து இந்த ஒரு மேசன் வேலை ஒன்று செய்தான் வந்து எங்களை வந்து பார்த்தது.
மச்சி
ஆனால் அப்படி இருந்து கூட உண்மையில எங்களுக்கு என்ன கவலைன்னு சொன்னால் இந்த அப்பா வந்துட்டு அந்த அப்பாவுக்கு வந்து அந்த காது கொஞ்சம் கேட்குற பிரச்சனை இருக்கு. நம்ம அந்த முதல் வீடியோலாம் பதிவு செஞ்சிருப்பேன். அப்போ அப்பாவுக்கு வந்து அந்த காது கொஞ்சம் கேட்காதனால வந்துட்டு சில நேரங்களில் வந்துட்டு அப்பா வந்து அந்த வேலையில் வந்து பெருசாக எடுத்து செய்யல. நம்ம ஏன்னு சொன்னால் இப்போ நல்ல மாதிரி எங்களை போல இல்லாமல் அந்த அப்பா இருப்பான்னு சொன்னால் உண்மையில வந்து நாங்கள் ஒரு சொல்லலாத ஒரு அளவுக்கு இருப்போம், அப்படி இருப்போம், ஒரு குறைச்சல் இல்லாமல் இருப்போம். ஆனால் இப்போ கூட வந்து இதுவரை காலமாக இருக்கிறோம். உண்மையில எங்கள்கிட்ட காசு பணம் வந்து இருந்துச்சோ இல்லையோ, ஆனால் இப்போ ஒரு நாள் கூட வந்துட்டு எங்களுக்கு இப்போ ஒரு சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் கூட வந்துட்டு பட்டினியாக இருப்போம். ஆனால் ஒரு நாளுமே வந்து ஒருத்தர்ட்ட வீட்டை போய் ஒரு ரூபா காசு ஒரு ரூபா எதுவுமே வந்துட்டு நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு எங்களை அம்மா அப்பா வந்து விட மாட்டாங்க. அப்படி கேட்கல வந்து எல்லாத்தையுமே நினைச்சா வந்து ஒரு சந்தோஷம் வரும், நினைச்சா ஒரு ஆனந்த கணிதம் வரும். ஆனால் இப்போ அழலாம் காத்து சரி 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 don't worry don't worry don't worry. அப்போ அப்படி கேட்கல வந்துட்டு உண்மையிலேயே எல்லா அதே போல் வந்து நானும் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலுமே வந்து என்ன எப்படி எங்களுடைய அம்மா அப்பா வச்சு பார்க்குறாங்களோ அதே போல் கண்டிப்பாக வந்து நானும் வந்து அவங்கள பார்ப்பேன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நான் ஒரு உத்தரவு தாரேன்.
இந்த வீடியோ மக்களை மறக்காம வச்சிருக்கோம்.
கடைசி வந்தா இல்லை அம்மா அப்பாக்களுக்கு எப்படி சொல்கிற, அவங்க எப்படி எங்களை வச்சுருக்காங்களோ அதே போல் நாங்களுமே வந்துட்டு அவங்கள ஒரு தங்கமாக ஒரு எங்களுக்கு ஒரு வயசு போனால் ஒரு உண்மையில வந்துட்டு ஒரு ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசோ இல்லாட்டி எண்பத்தஞ்சு வயசோ அப்படி ஒன்று வந்துச்சுன்னு சொன்னாலே வந்துட்டு அவங்க வந்துட்டு எங்களுக்கு ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி அப்படிதான் மஞ்சள் பார்க்கணும்.
அப்பா அந்த அளவுக்கு நாங்கள் இருக்க மாட்டோமே. என்ன
இல்லை இல்லை
இப்பயே கையெல்லாம் இப்படி வருது.
அப்படி சொல்லக்கூடாது. கடவுள் எங்களுக்கு எங்களுடைய மனசுக்கு கடவுள் எங்களுடைய ஆயுளை வந்து கூட்டுவார்.
இல்லையே, அது கடவுள் நாங்கள் எவ்வளோ புண்ணியம் செய்தாலும் அந்த வயசுக்கு வேண்டாம். என்னை பொறுத்தவரை கடைசி நான் ஒரு ஆத்தி குட்டிக்காண்டி ஒரு அறுபது வயசுக்குள்ளே நான் போயிடுவேன்.
சரி ஏன் இது என்ன நீங்கள் மேலே போக ஆசைப்படுறீங்களா? நான் காட்டு கோமலாட்டி எப்படி இருக்கேன்.
எனக்கு ஆசை வாழ பிடிக்காது.
எப்படி பலன் இருக்கோ அதுதான் நடக்கும்.
அதான் அதான் கொண்டாப்பா கையா இப்படியா நாக்கெல்லாம் எங்களை பக்கத்தில் வேணும். அதான் பண்ண பக்கத்தில் வச்சுக்கோ.
அதான் பக்கத்து அதான் பக்கத்தில் இருக்கு.
ஓ
இல்லை உண்மையில அப்பா சொன்னா சார் தான், அதெல்லாம் கடவுள் நிர்ணயிக்கல. இல்லைன்னு சொன்னால் அந்த ஃப்ளைட்டில் போன இடத்துல ஒரு ஆள் குதிச்சு தப்பிருக்காண்டேக்கல. அவர் ஃப்ளைட்டுக்கே இருந்தாலும் சாத்தான் வழியால் வந்தாலும் சாத்தான் தான் குதிச்சிருக்கிறார். ஆனால் அவற்றை விதி
அதுக்கு அதுதான் இல்லையா அது.
ம் அதான் அதான் மறுபடியாம சொல்கிற வந்துட்டு இதே போல் வந்து ஒரு ஆள் வந்துட்டு இருக்கேக்குள்ள தெரியாது, அவங்க வந்து இல்லாத போது தான் அதன் வேல்யூ தெரியும்.
இப்போதைக்கு இல்லை. ம்
உண்மையிலே வந்துட்டு இப்போ கால சூழ்நிலை வந்து பார்த்தா நான் கூட வந்து இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு முதல்ல வந்து பார்த்துருக்கேன். ஒரு ஒரு படியம் வந்துட்டு அவங்களோட அப்பா வந்து தான் வந்து சரியான மாதிரிக்கு கஷ்டப்பட்டுலாம் வந்து வேலை செய்கிறது வந்துட்டு, ஆனால் அவனும் வந்து வேலையை போகிறோம். ஆனால் வந்துட்டு அவங்களோட அப்பா வந்துட்டு நல்ல மாதிரி தான் இருப்பார். ஆனால் அந்த படியம் வந்துட்டு குடி படியம் வந்துட்டு குடிக்கிற தேப்பன் வந்து குடிக்கிறதில்ல.
ஆ
அவங்கள ஒருக்கா ஒரு ஆள் இருக்குது. ஆனால் யாருன்னு நான் சொல்ல விரும்பல. அப்போ அப்படி கேட்கல வந்துட்டு பெடியனே வந்து அவங்களோட அப்பா வந்து தள்ளி விழுத்திட்டு போகிறோம் நிலைமை வருது. ஆனால் அவங்களோட அப்பாவுக்கு குடியில பெடியங்காரும் குடியில அப்பனை தள்ளி விழுத்துன்னு சொன்னால் அது எப்படி ஒரு வாழ்க்கைனா ஏன்னு சொன்னால் அது வந்துட்டு அந்த ஒரு குடிக்கு அடிமையானபடியால இந்த ஒரு பிரச்சனை வருது. அதை விட வந்துட்டு ஒரு பொருளோ இல்லாட்டி ஒரு மனுஷரோ வந்துட்டு இருக்கும்போது தெரியாது, இல்லாத போது தான் அதன் வலி ஒன்று தெரியும். இப்போ இருக்கும்போது அதை யூஸ் பண்ண மாட்டாங்க சில பேர், இல்லாத போது வந்துட்டு எவ்வளோ மிஸ் பண்ணி எவ்வளோ அழுவாங்க. என்னம்மா சொன்னால் அது அவன் அவனுக்கு தான் அவனுடைய வலி வந்து தெரியுன்ற போல எங்களுடைய அப்பா அம்மா வந்துட்டு உண்மையில வந்து ஒரு கடவுளுக்கு சமம்னா நான் சொல்லுவேன். என்ன கடவுளை கும்பிட்ற நேரம் எங்களை அப்பா அம்மா கும்பிட்டுட்டு போகலாம்.
ஓ நாளைக்கு பிடிக்க ஒன்று காலை காலை வந்து கும்பிடுவோம்.
இப்படிதான் கும்பிட ஓ பிறகு ம் ம் அப்போ அப்படி கேட்கல வந்துட்டு இன்றைய தினம் வந்து எங்களுடைய அப்பாவுக்காண்டி நாங்கள் ஒரு அப்பா வந்து ஒரு இது வச்சு அழைக்க போகிறோம், வரவேற்பு.
போட்டு
பொன்னாடை இப்படி ஒரு அப்பா கிடைச்சதுக்கு பொன்னாடை போட்டு
பொன்னாடு
தெய்வங்கள் எல்லாம் தோத்தே போவும் தந்தை அன்பு. அப்பா கண்களுங்க ஏ நேன் அழக்கூடா.
ஃபாதர்ஸ் டேக்கு அப்பா வந்து ஒரு பாட்டு ஒன்று பாடட்டும். எல்லா ஃபாதர்ஸ் மேல
ம்
பொன்னாடு
பொன்னாடை பொன் மாலையோ
பொன்மாலை. ம் ம்
பொன்மாலை.
இப்படி ஒரு அப்பா கிடைச்சது
அம்மா புதுசாக எடுத்து வந்துக்கா கூட.
பிறகு அப்பா காண்டி இல்லாட்டி பிறகு நாங்கள் உசுரோட இருப்பேன்.
என்ன சோத்து பார்த்து
ஒரு பொன்னாடை தானே.
ஆ இல்லை, இது வந்துட்டு முட்டைக்கறி முட்டைக்கறி.
சோத்து பார்த்து
ஓகே, அப்போ இன்றைய நாள் வந்துட்டு இந்த சந்தோஷமான வேலையில் வந்துட்டு அப்பாக்கான கிஃப்ட் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது எப்படி ஒரு இரவு ஒரு ஒன்பது பத்து மணிக்குள்ளாம் வரும். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு ஒன்றும் இல்லை, இந்த குடும்பமாக ஒரு ஃபேமிலியாக இருந்து ஒரு நார்மலாக சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு ஒரு பொருள் தான் வந்து. பொருள்னு சொன்னால் ஒரு சாப்பாட்டு சாமான் தானே. அது வந்துட்டு எப்படி ஒரு பத்து ஒன்பதரை கிலோ வந்து வந்துடும் நான் நினைக்கிறேன்னு சொன்னால் இப்போ வந்து வந்து ஆர்டர் பண்ணினான். ஆனால் அது கொஞ்சம் வர லேட் ஆகும். அப்போ அதை வந்துட்டு ஏழு மணி சொன்னால் நான் இந்த வீடியோவில் வந்துட்டு பதிவு செய்வேன். ஏழான்னு சொன்னால் பாப்போம், ஏதோ எங்களுடைய பலன் வேலைக்கு வந்துட்டுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு நான் பதிவு செய்யலாம். அப்போ இதுக்குள்ளே இருக்கிற பொருள் என்னன்னு சொன்னால் இது வந்து இன்றைய நாள் வந்து எங்களுடைய அப்பாவுக்காக. அது என்ன சொல்லுங்க அப்போ?
பொன்னாடு
பொன்னாடு.
என்னென்னு பார்க்க சொல்லுங்க பொன்னாடை.
இல்லை சொல்லி பொன்னாடு கூட
தொட்டு பார்த்தா தெரியும் அப்பா, தொட்டு பார்த்தா தெரியும்.
நாங்கள் சும்மா சொல்லுவோம்.
கவனம் கொத்தி போடுமா? ஆ சரி ஓகே. அப்போ அம்மா அம்மா ஒரு கை நான் ஒரு கையா
அம்மா
கவனம் மோங்கல் அடிச்சு போடும் துறா கேட்கலாம்.
கடும் போயிட்டு போலேக்கா.
இப்படி ஒரு அப்பா கிடைச்சதுக்கு இப்படி ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு
இதோ இதோட எனக்கு அமைச்சர் பதவி வேலை போகும்.
ம் ம் இதை பார்க்கத்தான் வந்து உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும், ஆனால் இதுன்ற இடுவை வந்து உங்களுக்கு தெரியாது. அவன் புரியமா எங்களை கையொண்டு
பொன்னாடை போட்டு கொடுக்குறான்.
உப்பல. தெய்வங்கள் எல்லாம் தோத்தே போவும் தந்தை அன்பில் உன்னே.
முத்தாசு பட போய் அம்மா
அப்படி இல்லை, தாலாட்டு பாடும் தாயின் உள்ளம்.
குளிர்தான்
அதில் கொஞ்சம் மூணு நாள் அது காற்றடிக்குது, அப்போ தான் நடுங்குது.
ஓகே, இது
காணுமா?
ஓ
எங்களுடைய
வடிவா போருங்க. கருப்பு தானாலும் நீல கலர்
ஆனால் இப்படி இப்படி பொன்னாடு போடுவேன்.
என்ன கருப்புக்கு நல்லா இருக்கும்.
நான் சரியான கருப்பு தான், சரியான கருப்பு தான்.
ஓ கருப்புண்டாலும் அப்பா ஒரு கண்டோ
அப்ப இப்படி ஒரு அப்பா கிடைச்சதுக்கு பொன்னாடை பூர்த்தி காய்ச்சாது.
கண்டிப்பா.
ஓகே
அப்ப பார்க்கலாம் வந்து சும்மா இந்த பொன்னாடையில போட்டு நீ என்ன
கலட்டாதேங்க
இல்லை கேட்டு கேட்டு பொன்னாடு வரைக்கும் நான் கூட கை.
விடணும் வடிவா.
கடவுளே.
ஓவா முஸ்லீம் அடுவையா?
ஓ
ஆ முஸ்லீம் முஸ்லீம். ஓகே, அப்போ அப்படி கேட்கல வந்துட்டு இதை நினைக்கலாம் வந்து சில பேர் வந்து சும்மா அப்பாவுக்கு ஒரு பொன்னாடையை போட்டு நீ ஏமாற்றி போட்டு போவாதேன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இல்லை, எங்களுடைய வீட்டண்டு பார்க்குறவங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படின்னு சொல்லி.
ஐயோ
ஏன்னா எப்போவுமே வந்துட்டு நாங்கள் உண்மையிலே யார் மேலே இருந்தால் இருந்தால் கூட ஒரு அன்பு பாசத்துக்கு தான் வந்து அடிமை.
இது எத்தனை மணி வருது?
என்னம்மா இந்த காலம் வந்து உண்மையிலே இந்த காசோ பணமோ வந்து அதெல்லாம் வந்துட்டு ஒரு அடுத்த கட்டம் வந்துட்டு ஒரு பாசமான உறவு வந்து கிடைக்குதுன்னு சொன்னால் அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். என்ன அப்போ அதே போல் வந்துட்டு எங்களுடைய ஃபேமிலியில் எடுத்து பார்க்க போனால் கூட ஏழு சகோதரம் எங்கள் அம்மாக்களுக்கு வந்து அதே போல் ஏழு பேருமே வந்துட்டு நல்ல ஒரு ஒற்றுமையாக தான் நாங்கள் இருக்கிறோம். அதே போல் எங்களுக்குன்னு சொல்லிட்டு கிடைச்ச உறவுகள் வந்துட்டு பலது, ஒன்று ரெண்டு இல்லை பலது. அப்போ அப்படி கேட்கல வந்துட்டு உண்மையிலே வந்து ஒரு யூடியூப் பண்ணுற வந்து அது மூலமாக வந்து எங்களுக்கு கிடைச்ச உறவுகள்னு சொல்லிகளை வந்துட்டு எல்லாமே உண்மையிலே இந்த இவ்வளோ தூரம் நான் நிற்கிறேன்னு சொன்னால், நாங்கள் நிற்கிற காரணம்னு சொன்னால் எங்களுடைய மாமா ஒரு ஆள் தான்.
கண்டிப்பா
மாமாவால் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் நிற்கிறோம். அதே போல் மாமாவால் மாமாவினுடைய மருமகன் அம்மா அக்கான்னு சொல்லித்தான் வந்து தெரிஞ்சு எங்களையும் வந்துட்டு நேசித்து பார்க்கும் உள்ளவங்க வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க. நான் அப்படி கேட்கல வந்துட்டு மாமா செய்த ஒரு புண்ணியம் தான் இது. நான் இந்த இடத்துல வந்துட்டு எங்கே எங்கே போனாலுமே நான் சொல்லுவேன், மாமா ஓ மாமா இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இந்த இடத்துல இல்லை என்ன அப்படித்தான்.
மூக்குலே இப்போ தம்பிக்கு கண்டிப்பா கடவுள் அது நூறு தடவை ஆயிரம் தடவைன்னு சொல்லுவேன்.
ம் அதான் அதான் உண்மையிலே வந்துட்டு மாமா இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இந்த இடத்துல இல்லைன்னு தான் நான் யார் கேட்டால் என்ன எங்கே எந்த மேடைக்கு போனாலுமே நான் சொல்கிற விஷயம் வந்து அவர் ஒரு ஆள் தான் வந்து என்ன. ஓகே, அப்படி இருக்கக்குள்ள வந்துட்டு எல்லாமே வந்து சந்தோஷம்.
வழிகாட்டியா இருந்தது.
அப்போ அப்பா எப்படி இந்த நாள் உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்குதோ?
ஓ நல்ல சந்தோஷம்.
ஓகே,
எங்களை எங்க எங்களை என்ன மாதிரி எங்கள் அப்பா வளர்த்தாரோ அதே மாதிரி தான் நானும் உங்களை வளர்க்குறேன்.
கண்டிப்பாக உண்மையில எந்த இடத்துல வந்துட்டு எங்களுடைய ஐயா வந்திருந்தேன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
ஐயா ரொம்ப மிஸ் பண்றோம்.
ஏ நாங்கள் சாப்பிடாட்டி ஐயாவுக்கு விட்ட விட மாட்டோம்.
கண்டிப்பாக.
அதுதான் நாங்கள் அவற்றை அப்படியே நாங்கள் விடுவோம்.
ம் உண்மையிலே எப்படி சொல்கிறேன், இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போ கொஞ்ச நாளோ கொஞ்சம் காலம் போ வந்துட்டு நானும் ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய தொடங்கினேன்னு சொன்னால் அப்பா வந்து கண்டிப்பாக வந்து வேலையை நிப்பாட்டிடுவார்.
நான் ஒரு உண்டியல் வாங்கி தரலாம் அது
ஓ உண்மையிலே வந்துட்டு அப்பா வந்து நான் வேலையை நிப்பாட்டுவேன்னு சொன்னால்
ஏன் தெரியுமா? அதுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா போட்டு சேர்க்கணும்.
ம் ஏன்னு சொன்னால் உண்மையிலே வந்து எப்படி சொல்ல, முதல்ல வந்துட்டு அப்பா நல்லா இல்லாமல் வந்து வேலை செய்வார், இப்போவும் வேலை செய்வார். ஆனால் அப்பா வந்துட்டு நாங்கள் வேலைக்கு விட்டுட்டு பார்க்கக்குள்ள வந்து ரொம்ப கவலையாக்கு நம்ம.
ஆனால் இல்லை, இப்போ அப்படி பார்க்கல அப்பா வந்து முதல் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்ட மாதிரி இப்போ இல்லை. நான் என்ன வேலையெல்லாம் இல்லை தானே குறைவு,
இல்லை இப்போ நீங்கள் நீங்கள் மறிச்சா நான் நிற்க மாட்டேன்.
அப்படி வேலை இல்லையே. அப்போ நாங்கள் மறைக்க மாட்டோமே.
அதானே அப்பா
இல்லை இப்போ சொல்கிறேன்,
கையில் கட்டி கொண்டு வந்தேன், அடுத்து கொண்டு வந்தேன் அப்பா பிடிச்சிட்டு டிவிக்கு நான் கட்டி போடுறேங்க.
ஏ இந்த வேலை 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 செய்யாம விட்டு ஆள் சோர்ந்து போகும்.
ஆ
ஓ கையாலெல்லாம் இதாக இருக்காது. வேலை
ம் ம்
அப்போ அதான் பிரச்சனை போடல தானே.
செஞ்சால் தான் கொஞ்சம் உஷாராக இருக்கும்.
அதான் அதான்
வேலை இல்லாமல் இருந்தால் நாளைக்கு சோர்வாதான்.
ஓ வேலை இருந்தால் எனக்கு வாழ்க்கையில் வந்து
அதே போல் எனக்கு வீட்டில் வேலை செய்துமே உடம்பு இல்லை.
அதுவும்
வீட்டில் உட வே வேலை செஞ்சு உடம்பு இல்லை, இல்லாட்டி வீட்டிலேருந்து சாப்பிட்டு உடம்பு இல்லாதோ?
ஓ
ஆ
அவ அதைத்தான் இந்த சேர்த்து சொல்கிறா, சேர்த்து சொல்கிறா.
அது அப்படி சொல்லக்கூடாது. அது மூன்று வேலை ஆக்கணும்,
ஆ ஆ
மூணு பேரும் ஆக்கணும் அதான்.
மூன்று பேரும் ஆகணும், ஆக்கணும் ஆகணும்.
இல்லை சமைக்கணும் சமைக்கணும், ஆறு பேர்ட்ட உடுப்பும் துவைக்கணும், முத்தம் ரெண்டு தரம் கூட்டணும் காலமே பின்னேரம்,
ஓ அம்மா பள்ளிக்கூடம் போகிற பள்ளி பள்ளிக்கூடம் போகிறதுக்கு
அம்மா நான் ஸ்கூல் போகும்போது தான் இந்த பள்ளிக்கூட உடுப்பெல்லாம் துவச்சி தரவா?
இப்போ அவ்வளோ ஜெத்தெல்லாம் கழுவி வைக்கணும்.
ஓ அது சமையல் வேலைன்றது வந்து உண்மை. இப்போ பார்க்க போனால் நாங்கள் நார்மலாக ஆறு பேர், ஆறு பேருக்குமே வந்து இப்போ எத்தனை சுண்டு அரிசி வேணும்?
அது ஒரு சொல்லுவேன்.
காய்ச்சுண்டு ஒரு சுண்டை போட்டால் வந்து ஒரு பார்க்க போனால் சரி ஒரு மூன்று சட்டி ஆறு ஜெத்தி சில்வர்.
அப்படியே பார்க்குறேன் மூணு சட்டியே.
அதுவும் வேலை இல்லாட்டி அம்மாவுக்கு வேலையில அம்மா எதுவும் பேசாது.
அச்சோ, வேலை இல்லாட்டி அம்மா சும்மா இருக்கிற கூட்டின முத்தமெல்லாம் கூட்ட வளர்க்கிட்டுருவா. வேலை இல்லாட்டி கூட்டி இருக்கிற முத்தமெல்லாம் அம்மா கூட்ட வளர்க்கிட்டுருவா.
ஓ
அது அப்பா தான் சொல்கிறது என்ன தெரியுமா, வேலை இல்லாமல் இருந்தால் தன்னை கை கால் இல்லாமல் இல்லாமல் இருக்கும்.
ம்
அப்போ தான் ஹெல்ப் பண்ணுறேன்னு
என்ன கதை அந்த மாதிரி போகுது.
அதான் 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 இப்படி கதை வந்து கிடைக்க நாங்கள் ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கணும் உடனே. தம்பி எடுத்தோன்னா இல்லையா?
தண்ணி விடாக்குது எதுவும்.
ஆ ஆ ஆ சரி, ஓகே. அப்போ சந்தோஷம் வந்து உண்மையிலேயே இன்றைய நாள் வந்துட்டு நீங்களும் உங்களுடைய அப்பா அம்மாக்களை வந்துட்டு சந்தோஷமாக வச்சிருக்கணும் இதே போல என்று சொல்லிக்கொண்டு இதோட வந்துட்டு எங்களுடைய வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். அப்போ அப்போ வாய்ஸ் எல்லாம் ஒன்று அந்த கையை எடுக்கிறதும் விடுறதும் எடுக்கிறதும் விடுறதும். பாய்.